நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற பரலோக தகப்பனின் பிள்ளைகளாகிய உங்கள் அனைவருக்கும் இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 11ஆம் அதிகாரம் வசனம் 6. என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார். சார்லஸ் டெம்பிள்டான் என்ற பெயரை கேட்டவுடன் யாரேனும் உங்களுடைய ஞாபகத்துக்கு வருகிறார்களா? அதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் பில்லி கிரஹாம் என்றவுடன் உங்களுக்கு அநேகமாக தெரிந்திருக்கும். இன்று உலக புகழ் பெற்று விளங்கும் பிலிப் கிரஹாமும் சார்லஸும் இளவயது நண்பர்கள். 1945இல் நடைபெற்ற ஒரு கிறிஸ்தவ வாலிப கூட்டத்தில் நண்பர்களானார்கள். பின் இவர்கள் இருவரும் சேர்ந்து ஐரோப்பா முழுவதும் பிரயாணம் செய்து சுவிசேஷ கூட்டங்கள் நடத்தினர். பின் நாட்களில் இந்த சார்லஸ் 1200 பேர் கொண்ட ஒரு சபையை தனி மனிதனாக உருவாக்கினார். அந்நாட்களில் அநேகர் பில்லி கிரஹாமை விட சார்லஸ் தான் மிக வல்லமையான ஊழியராக வருவார் என்று கருதினார்கள். இப்படி வல்லமையாக ஊழியம் செய்த சார்லஸ் வாழ்வில் திடீர் என்ற ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அதற்கு காரணம் வாழ்க்கை என்ற ஒரு மாத பத்திரிகையே ஆகும். அந்த பத்திரிகையில் வட ஆப்பிரிக்காவில் நிலவி வரும் கடும் பஞ்சத்தை குறித்த புகைப்படம் ஒன்று செய்தியாக வெளிவந்திருந்தது. அதில் ஒரு நீக்ரோ பெண்மணி பஞ்சத்தால் இறந்த ஒரு குழந்தையை கையில் வைத்தவாறு வானத்தை அண்ணாந்து பார்ப்பது போல் அந்த படம் இருந்தது. இந்த படத்தை பார்த்த சார்லஸுக்கு ஒரு சந்தேகம் எழும்பலாயிற்று. அன்பு நிறைந்த தெய்வம் இந்த உலகில் இருந்தால் மழை இல்லாமல் இந்த குழந்தை இறக்க நேரிடுமோ? இந்த தாயின் வேதனையை அவர் அறிந்திருந்தாரானால் நிச்சயம் இது நடக்காது என்ற சிந்தனை உருவானது. அவரது வலுவான விசுவாசம் மிகுந்த ஆட்டம் கண்டது. அநேக கேள்விகளால் குழப்பப்பட்டு விசுவாசத்தை முற்றிலும் இழந்து ஊழியத்தை விட்டு விலகினார்.
அதோடு பில்லி கிரகாமையும் தேவனை நம்புவது மடத்தனம் என்றார். ஆனால் பில்லி கிரகாமோ கேள்வி அநேகம் இருந்தாலும் தன் விசுவாசத்தை காத்துக்கொண்டு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்தார். சார்லஸோ தீவிர நாஸ்திகனாகி அதன் கொள்கையை தனது நாவல்களிலும் புத்தகங்களிலும் எழுத ஆரம்பித்தார். வேதத்திலே யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு காட்டுவதற்காக அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசி. இயேசு கிறிஸ்துவை உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டி என இஸ்ரவேலருக்கு ஆணித்தரமாக அறிவித்தார். ஆனால் பின் நாட்களில் ஏரோது ராஜாவினால் சிறையில் அடைக்கப்பட்ட போது இயேசு கிறிஸ்துவால் அற்புதம் எதுவும் நடந்து தான் விடுவிக்கப்படாததால் வரப்போகிற மேசியா நீர்தானா என்று இயேசுவிடம் கேட்டு அனுப்பினார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து, என் நிமித்தம் இடரல் அடையாதிருக்கிறவன் பாக்கியவான் என்றார். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கும் திறனிலும் ஒரு காரியத்தை ஆராய்வதிலும் வித்தியாசம் உண்டு. ஆகவே பிசாசானவன் நம்மை வீழ்த்த பல வகையான வழிமுறைகளை கையாளுகிறான். சிலரை பாவத்திலும், சிலரை குழப்பமான தத்துவங்களினாலும், சிலரை சந்தேகங்களினாலும் விசுவாசத்தினின்று விழ பண்ணுகிறான். பிசாசின் தந்திரங்களுக்கு ஜாக்கிரதையாய் நம்மை காத்து கொள்ள வேண்டும். விசுவாசத்தையும் சத்தியத்தையும் பற்றிய சந்தேகங்கள் நமக்கு வரும்போது பொறுமையாக தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் நமது விசுவாசம் வழுவாதபடி போதித்து நடத்துவார். வேத வசனத்திற்கு முதலிடம் கொடுத்து இரவும் பகலும் வாஞ்சியாய் தியானம் பண்ணும்போது நாம் சார்லஸ் போல வழிவிலகாமல் பில்லி கிரகாமை போல தேவனுக்கென்று எழுந்து பிரகாசிப்போம். நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமேன். நாம் ஜெபம் செய்யலாம். எங்களை அதிக அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் பரலோக தகப்பனே, எங்கள் விசுவாசம் வழுவி போக தக்கதாக பிசாசானவன் கொண்டு வருகிற எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் உம்மை விட்டு பின்வாங்கி போகாத வண்ணம் விசுவாசத்திலே உறுதியாய் தரித்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் ஆண்டவரே. நாங்கள் உம்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் எத்தனை புயல் வந்தாலும் எப்பேற்பட்ட காற்று வீசினாலும் மாறாதபடிக்கு உம்மிலே ஆழமாய் வேரூன்றி நிலைத்திருக்கவும் எந்த காரணத்தினாலும் உம்மிடத்திலே இடரல் அடையாதபடிக்கும் எங்களை காத்தருளும். எங்கள் இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you all.